திட்டம். குடிசையில்லா தமிழகத்தை உருவாக்க கலைஞர் கனவு இல்ல திட்டம். பெரியார் நினைவாக நாடெங்கும் சமத்துவ புரங்கள் கட்டி சரித்திரம் படைத்தது திமுக அரசு. அனைத்து சாதியினரும் அர்ச்சகர். அதில் அன்னை தமிழில் 57 பேர் அர்ச்சகர். தமிழ் வழி கல்வி பயின்றோருக்கு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை, மாற்றுத்திறனாளிகளுக்கு ஓய்வூதிய உயர்வு, அரசு தொடக்க பள்ளிகளில் காலை சிற்றுண்டி திட்டம். 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் உயர்கல்வி பயில மாதம் 1000 வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டம். இதே போன்று மாணவிகளும் உயர்கல்வி பயில மாதம் 1000 வழங்கும் புதுமை பெண் திட்டம். IAS மற்றும் IPS தகுதி தேர்வுக்கு பயிற்சி பெற மாதம் ரூபாய் 7500 ஊக்கத்தொகை வழங்கும் நான் முதல்வன் திட்டம். இலவச கல்வி மற்றும் இலவச பஸ் பாஸ் திட்டம். சீரான கல்வி திட்டம், நேரான பாடத்திட்டம், திறம்பட சமச்சீர் கல்வி திட்டம். தமிழ் வழி கல்வி பயின்றோருக்கு அரசு பணியில் 20% இடஒதுக்கீடு திட்டம். இல்லம் தேடி கல்வி, இல்லம் தேடி மருத்துவம். விபத்தில் பாதிக்கப்பட்டோருக்கு தனியார் மருத்துவமனையிலும் 48 மணி நேரத்தில் சிகிச்சை பெற இன்னுயிர் காப்போம் திட்டம். நம்மை காக்கும் 48 தனியார் மற்றும் அரசு மருத்துவமனையிலும் உயிர் காக்கும் உயர் சிகிச்சைக்காக உயிர் காக்கும் கலைஞர் காப்பீட்டு திட்டம். இந்தியாவிலேயே வேளாண்மைக்கென்று தனி பட்ஜெட். கடன்பட்டு கவலைப்பட்டு கலங்கி நின்ற ஏழை விவசாயிகளின் கடன்களை முழுமையாக ரத்து செய்தது நம் திராவிட மாடல் ஆட்சி. ஏழை விவசாயிகளின் நலன் கருதி இடைத்தரகர்களை படித்து அரசே நேரடி நெல் கொள்முதல் செய்தது நம் திராவிட மாடல் ஆட்சியே. உழவனின் உற்பத்தி உழவனுக்கே சொந்தம் என்பதை உண்மையாக்கிட உழவர் சந்தை திட்டத்தை தந்த நம் திராவிட மாடல் ஆட்சி. ஏழை விவசாயிகளுக்கு இலவச மின் இணைப்பு திட்டத்தை வழங்கியதும் நம் திராவிட மாடல் ஆட்சியே. இருண்ட கிராமங்களில் ஒளிரச் செய்ய உயர் கோபுர மின்விளக்கு அமைத்ததும் நம் திராவிட மாடல் ஆட்சியே. மனிதர்களை மனிதன் சுமக்கும் கைரிக்ஷாவை படித்து அருங்காட்சியத்துக்கு அனுப்பியது நம் திராவிட மாடல் ஆட்சியே. ஆதி திராவிடன் மற்றும் பழங்குடியினர் 64 லட்சம் பேருக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கியது நம் திராவிட மாடல் ஆட்சியே. திராவிட மாடல் இலக்கு நீட் தேர்வு ரத்து, கட்டாய இந்தி திணிப்பு, மாநிலத்தில் சுய ஆட்சி, தொகுதி மறுசீரமைப்பு 200 எங்கள் இலக்கு. காளையை அடக்க களத்தினில் வீரம், ஏழையருக்கு உதவ இதயத்தில் ஈரம், ஈரமும் வீரமும் இருவிழி நமக்கு. காரில் பறக்கும் கதிரவன் உதிக்கும் 2026. தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடே வெல்லும். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம்.